இப்போ இந்த அண்ணா நகர் விஷயம், அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம், இதெல்லாம் என்ன குடும்ப நலன் உங்களுக்கு இருக்கு?
இல்லை, இதில் வந்து குடும்பம் நலன் பார்த்தீங்கன்னா சார், இப்போது சபாநாயகர் அப்பாவு சொன்னார்ல, தம்பி ஞானசேகரன் அப்படின்னு, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணை என் மகள் பாதிக்கப்பட்டான்னு சொல்ல வாய் வரலல்ல, என் தம்பி ஞானசேகரன்னு சொல்ல வாய் வருதில்ல.
ம் ம் ம்
ஏன் இப்படி சொன்னீங்கன்னு கேட்டால், நான் ஒரு நகைச்சுவைக்காக அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவியின் பாலியல் விவகாரம் நகைச்சுவை சொல்லக்கூடியதா, நகைச்சுவையோடு பேசக்கூடியதா, நகைச்சுவை உணர்வு அந்த இடத்துல வரலாமா ஒருவருக்கு?
ம் ம் இப்போ இந்த அண்ணா நகர் விஷயம், அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம், இதெல்லாம் என்ன குடும்ப நலன் உங்களுக்கு இருக்கு?
இல்லை, இதில் வந்து குடும்பம் நலன் பார்த்தீங்கன்னா சார், இப்போது சபாநாயகர் அப்பாவு சொன்னார்ல, தம்பி ஞானசேகரன் அப்படின்னு, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணை என் மகள் பாதிக்கப்பட்டான்னு சொல்ல வாய் வரலல்ல, என் தம்பி ஞானசேகரன்னு சொல்ல வாய் வருதில்ல.
ம் ம் ம்
ஏன் இப்படி சொன்னீங்கன்னு கேட்டால், நான் ஒரு நகைச்சுவைக்காக அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவியின் பாலியல் விவகாரம் நகைச்சுவை சொல்லக்கூடியதா, நகைச்சுவையோடு பேசக்கூடியதா, நகைச்சுவை உணர்வு அந்த இடத்துல வரலாமா ஒருவருக்கு?
ம் ம்.